வணக்கம் அன்பு உறவுகளே, தேவரப்பமின் தேவரின செய்திகளுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். செய்திகள் வாசிப்பது பூவைமா ஜெயக்குமார் DEVAR. சீர்மரபினர் நலச்சங்கத்தின் சார்பாக ஆகஸ்ட் ஒன்று மற்றும் இரண்டாம் தேதி தேவரின இளைஞர்களுக்கான தலைமை பண்பு பயிற்சி முகாம் ஆண்டிப்பட்டி வைகை புதூரில் நடைபெற உள்ளது. எனவே இதில் அனைத்து தேவரின இளைஞர்களும் உறவுகளும் தவறாமல் கலந்து கொண்டு பயிற்சி பெறும்படி அன்போடு கேட்டுக்கொண்டுள்ளனர். மேலும் விவரங்களுக்கு சீர்மரபினர் நலச்சங்கத்தின் அலுவலகத்தையோ அல்லது ஆல் இந்தியா DEVAR குரூப்பின் ஒருங்கிணைப்பாளர்களையோ தொடர்பு கொள்ளும்படி கேட்டுக்கொண்டுள்ளனர். DEVAR பேரவையின் தமிழ் மாநில தலைவர் திரு முத்தையா DEVAR அவர்கள் அவர்களின் பிறந்தநாள் விழா நாளை வெகு சிறப்பாக கொண்டாடப்பட இருக்கிறது. அதையொட்டி இன்று DEVAR பேரவையின் தொண்டர்கள் சுவரொட்டி அடித்தும் பிளக்ஸ் பேனர் அடித்தும் தமிழகம் முழுவதும் உள்ள DEVAR பேரவையின் தொண்டர்களும் உறவினர்களும் வாழ்த்துக்களை பரிமாறியுள்ளனர். ஆல் இந்தியா DEVAR குரூப்பின் சார்பாகவும் DEVAR எஃப்எம்மின் சார்பாகவும் மருது குழுமத்தின் சார்பாகவும் அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் பரிமாறப்பட்டிருக்கிறது. இன்று மதுரை உசிலம்பட்டி அருகில் உள்ள கீழப்பட்டியில் நமது சமுதாய இளைஞர்கள் ஏற்பாடு செய்திருந்த கபடி போட்டியை DEVAR தேசிய பேரவையின் தமிழ் மாநில தலைவர் திரு கே சி திருமாறன்ஜி அவர்களின் ஆணைக்கிணங்க அனுமதி பெற்றுக் கொடுத்தும் விழாவை துவக்கி வைத்தும் சிறப்புரையாற்றி இருக்கிறார் DEVAR தேசிய பேரவையின் மாநில வழக்கறிஞர் அணி தலைவர் திரு சங்கிலி அவர்கள். மேலும் மாவட்ட செயலாளர்கள் திரு சுமன் மற்றும் திரு சிவா உள்ளிட்ட தொண்டர்களோடு கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்துள்ளனர். ஆல் இந்தியா DEVAR குரூப்பின் சார்பாக அனைத்து தேவரின தலைவர்களையும் ஒருங்கிணைக்கும் முயற்சி இனிதே நடைபெற்று வருகிறது. இதை பற்றி ஆல் இந்தியா DEVAR குரூப்பின் மூத்த ஒருங்கிணைப்பாளரான திரு காசிநாதன் அவர்கள் நமது செய்தியாளர்களிடம் தெரிவிக்கும் பொழுது, அனைத்து தலைவர்களையும் ஒன்று கூட்டும் முயற்சி வெற்றிகரமாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. தலைவர்கள் தனித்து களம் காண தயாராகிவிட்டார்கள். இளைஞர்களே, பட்டது போதும், ஒன்று கூடுங்கள், ஒன்று தீர்வோம், இரண்டாயிரத்தி பதினாறில் தேவராட்சி என்ற ஒற்றை கருத்தோடு வாக்களிக்க தயாராகுங்கள் என இளைஞர்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார். நன்றி, வணக்கம் உறவுகளை. தொடர்ந்திருப்போம், தொடர்பில் இருப்போம். உள்ளதை உள்ளதென்போம், அல்லதை இல்லை என்போம். சரி என்றால் சார்ந்து நிற்போம், தவறென்றால் தட்டி கேட்போம். ஒன்று கூடுவோம், வென்று தீருவோம் இரண்டாயிரத்தி பதினாறில் தேவராட்சி என்ற ஒற்றை கருத்தோடு. அகில உலகத்திலும் பறந்து விரிந்திருக்கக்கூடிய தேவரினத்திற்காக தொடர்ந்து ஒலிக்கும் தேவரின செய்திகள். செய்திகள் வெளியீடு ஆல் இந்தியா DEVAR group, DEVAR F M, Marudhu TV. செய்திகள் தயாரிப்பு உசிலை ஏ ஆர் வினோத்குமார், தலைமை செய்தியாளர், ஆல் இந்தியா DEVAR group. நன்றி, வணக்கம் உறவுகளை. மீண்டும் நாளைய தேவரின செய்திகளில் சந்திக்கிறேன்.